வணக்கம். F4 formula 4ஓட ரேஸோடைய விக்ட்ரியா, it is a லாஸா அப்படின்னு பார்த்தோம்னா மிகப்பெரிய விக்ட்ரின்னு தான் நான் சொல்லுவேன். மிகப்பெரிய வெற்றி. அது வெறும் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுடைய ஒரு மோட்டார் ஸ்போர்ட்ஸுக்கே வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி. இந்தியாவினுடைய ஒரு பேரை உலக அரங்கில் கொண்டு போய் நிப்பாட்டினதில் தமிழ்நாடு முதன்மையாக இருந்திருக்குது அப்படின்னு நினைக்கும் போது அது மிகப்பெரிய ஒரு வெற்றி பயணமாக தான் நான் பார்க்குறேன். பல்வேறு இடைஞ்சல்களுக்கு அப்புறம், பல்வேறு நேச்சுரல் கலாமிட்டியான போன வருஷம் வந்து நேச்சுரல் டிசாஸ்டர் மூலியமாக அது நடைபெறாமல் போனது. ஆனால் இந்த வாட்டி இயற்கையாக உள்ள சோதனைகளெல்லாம் தாண்டி செயற்கையாக மனிதர்களால் உருவாக்கப்பட்ட பல்வேறு சோதனைகளையும் தாண்டி இன்றைக்கி அது மிகப்பெரிய ஒரு வெற்றி சரித்திரமாக ஒரு நிகழ்வாக போய் நிப்பாட்டினதில் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக தான் பார்க்குறேன் நான். பாரதிய ஜனதா கட்சி என்றைக்குமே தமிழகத்திலையும் சரி, ஒட்டுமொத்த தென்னிந்தியாவுக்கும் அவர்கள் என்றைக்குமே ஒரு நன்மை பயக்கிற விஷயத்தை என்றைக்குமே பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது பிஜேபியினுடைய பி டீமாக இன்னைக்கு கருதப்படுகிற நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் அவர்களுக்கு கைகோர்த்து கொண்டு செயல்படுறதுல எந்த ஒரு வியப்பும் என்னையை பொறுத்தளவுக்கு இல்லை. ஏன்னா என்றைக்குமே அவர் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் எதிரான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி கொண்டு தான் இருக்கிறாரு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள். அதுவும் இல்லாமல் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சரித்திர நிகழ்வுகளை இன்னைக்கு ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு மக்களுமே பெருமைப்படக்கூடிய இந்திய அரங்கை தாண்டி உலக அரங்குக்கு கொண்டு போய் நிறுத்தி இருக்கிற இந்த ஒரு செயல்பாட்டினை வன்மையாக கண்டிக்கிற நாம் தமிழர் கட்சி சீமானோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயலாளர்களோ பல்வேறு விதங்களில் இதற்குரிய இடைஞ்சல்களை கொடுக்கறதுக்கு முனைஞ்சாங்க. ஆனால் அதை எல்லாத்தையும் மீறி, சட்ட போராட்டங்களையும் மீறி இன்றைக்கு தமிழ்நாடு அரசு இதை முன்னெடுத்து உலக அரங்கில் இன்னைக்கு தமிழ்நாட்டின் பெயரை வந்து F4 formula ரேஸுக்கு இன்னைக்கு சென்னை இந்தியாவிலேயே முதல் முறையாக சென்னையில் அதுவும் ஒரு நைட் ரேஸை வந்து இவ்வளவு வெற்றிகரமாக லாஸ் வேகாஸாக இருக்கட்டும், சிங்கப்பூர் கிராண்ட் பிரிக்ஸாக இருக்கட்டும், மொனாக்கோவாக இருக்கட்டும், இதை எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு சென்னையே ஒரு சர்க்கியூட்டாக மாற்றி ஃபார்முலா 4 ரேஸுக்கு கொண்டு போய் உலக அரங்கில் நிப்பாட்டினதை இவங்களால் தாங்கி கொள்ள முடியாததில் எந்தவித வியப்பும் இல்லை. ஏன்னா இவர்கள் தமிழ்நாட்டினுடைய எந்த விதமான டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸுக்கும் என்றைக்குமே இவர்கள் உறுதுணையாக இருக்க போகிறதில்லை. இதை மக்களும் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அனுமதி யாருக்குமே மறுக்கப்பட்டதில்லை. ஏன்னா இதில் மோஸ்ட்லி ஃபஸ்ட்டு டைமுங்கிறதுனால நிறைய கேலரிஸில் வந்து ஃப்ரீயான ஷோஸுக்கே வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. கேலரியில் ஸ்டாண்ட்ஸில் வந்து ஃப்ரீயாக நின்று பார்க்கக்கூடிய பொதுமக்களுக்கான வசதிகள் செயல்படுத்தப்பட்டிருந்தது. அதை மீறி முதல் நாளுடைய ரேஸ் வந்து தற்காலிகமாக வெறும் பயிற்சி ஆட்டமாக மாற்றப்படுறதுக்கு காரணம் கடைசி நேரத்தில் சான்றிதழ் FIA சான்றிதழ்கள் கிடைக்கிறதுல ஒரு சில தாமதமானதுனால மட்டும்தான் அதுக்கு. ஏன்னா அது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டோடைய சப்மிஷன் வந்து ஹைகோர்ட்டில் ஒரு பெண்டிங் இருந்துச்சு. FIA certificate வாங்கினதுக்கப்புறம் அது கிட்டத்தட்ட 8 மணிக்கு மேலே தான் அதனுடைய சான்றிதழே கொடுக்கப்பட்டதுனால அதனால ஒரு சின்ன ஒரு குளறுபடி. மிச்சப்படி இது முதல் தடவைங்கிறதுனால அடுத்தடுத்து காலகட்டத்தில் இதுவும் சின்ன சின்ன விஷயங்களும் குளறுபடிகளும் சரி செய்யப்படுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இல்லை, அது நம்மளால் யூகிக்க முடியலை. FIA சான்றிதழ்ங்கிறது வந்து கரெக்டாக அந்த ரேஸ் நடக்கிறதுக்கு ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி இன்டர்நேஷ்னல் சர்க்கியூட்ல இருந்து வந்து இந்த சென்னையோடைய ரேஸ் சர்க்கியூட்டை வந்து பார்த்து அதுக்குரிய சான்றிதழ் கொடுக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது இடையில பெஞ்ச மழை வந்து முந்தின நாள் பெஞ்ச மழைகளும் ஒரு சில காரணங்கள் சொல்கிறாங்க. அது வந்து டெக்னிக்காலிட்டிஸில் என்னால் அதில் கருத்து சொல்ல முடியாது. ஏன்னா அது டெக்னிக்கல் ரீசன்ஸ் என்னங்கிறது தெரியல. அது போக இதை வந்து யூகத்தின் அடிப்படையிலையும் நம்ம பதில் கொள்ள முடியாது. ஏன்னா அது வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கினுடைய தன்மை இருந்ததுனால எஃப்ஐஏ சான்றிதழ்களுடைய தன்மையை சென்ட்ரல் கவர்மெண்ட் யூனியன் கவர்மெண்டால் இதை தடுத்து நிப்பாட்டியிருக்க முடியுமா அப்படிங்கிற அந்த யூகத்துக்குள்ளே நான் போக விரும்பலை. பட் ஸ்டில் எப்போவுமே வந்து எவ்வளோ பெரிய சட்ட போராட்டங்களையும் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து காலம் தொட்டு, கலைஞர் காலம் தொட்டு, அடுத்து வந்த தளபதியின் காலம் தொட்டு, இன்னைக்கு இவருடைய மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய புதல்வர் அவர்கள் udhayanidhi stalin அவர்களும் அதை வந்து வெற்றிகரமாக முன்னெடுத்து சென்றிருக்கிறார். அப்படிங்கும்போது மிகப்பெரிய ஒரு சரித்திர சாதனைகளை நிகழ்த்தி இருக்கிறாங்க. ஸோ இந்த சின்ன சின்ன இடைஞ்சல்களுமே வந்து அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் நிவர்த்தி செய்யப்படுங்கிறத நம்பலாம். நம்ம என்றைக்குமே வந்து டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ்னு எடுக்கும் போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு நீண்ட நெடிய வரலாறு 1960 காலம் தொட்டு முதல் ஆட்சியில் பொறுப்பேற்ற அண்ணா காலம் தொட்டு, அதற்கப்புறம் வந்த கலைஞர் அவர்களின் காலம் தொட்டு, இன்றைக்கு இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய காலம் தொட்டு டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் வந்து பின்னி பிணைஞ்ச ஒரு உறவு என்றைக்குமே உண்டு. அப்படி இருக்குங்கும் போது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த திராவிட மாடலின் அரசினுடைய பயணம் இன்னைக்கு ஒவ்வொரு காலகட்டத்தையும் தாண்டி அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கு மிகப்பெரிய ஒரு ஜாப் ஃபேராக இருக்கட்டும், எல்லா விதமான எம்பவர்மெண்ட்டையும் கொடுக்கறதுல முனைப்பாக செயல்படுறதனுடைய ஒரு நீட்சி தான் வந்து தளபதி அவர்களுடைய ஒவ்வொரு மாவட்ட, ஒவ்வொரு ஸ்டேட் பை ஸ்டேட் விசிட்டாக இருக்கட்டும், ஒவ்வொரு கண்ட்ரி விசிட்டாக நான் பார்க்குறேன். அதுவும் இல்லாமல் வெற்று பயணங்களாக பல்வேறு நாடுகளுக்கு கடந்த 11-12 ஆண்டு காலமாக சுற்றி திரிந்த நமது மாண்புமிகு பிரதம மந்திரியாக இருக்கட்டும், அவர் என்ன கொண்டு வந்து இந்த நாட்டுக்கு சேர்த்திருக்காருன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அப்படி இருக்குங்கும் போது கிட்டத்தட்ட ஒரு 3.5 ஆண்டு டு 4 ஆண்டு காலத்தில் அவர் மேற்கொண்ட அத்தனை வெளிநாட்டு பயணங்களிலுமே வந்து மிகப்பெரிய ஒரு முதலீட்டார்களை முதலீட்டு மூலியமாக பெறக்கூடிய ஒரு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தருகிற ஒரு முதல்வராக தமிழ்நாட்டினுடைய முதல்வர் இருக்கிறார். அப்படி இருக்குங்கும் போது இன்றைக்கு சென்று இருக்கக்கூடிய, இப்போ கடந்த வாரம் சென்றிருக்கக்கூடிய அமெரிக்க பயணமும் மிகப்பெரிய ஒரு வெற்றி பயணமாக தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா கடந்த ஒரு 4-5 நாட்களாக அவர் மேற்கொள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு பயணத்தினுடைய நீட்சிகளும் பல்வேறு முதலீடுகளை, பல்வேறு முதலாளிகளினுடைய பல்வேறு முதலீடுகளை தமிழகத்துக்கு கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறது. அதற்கு மாண்புமிகு தொழிற்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்களும் பக்கபலமாக ஒரு தோளோடு தோள் நின்று மிகப்பெரிய ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த முதலீட்டாளர்களை தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் கொண்டு வந்து சேர்க்கிறதுல முனைப்பாக இருக்கிறாங்க. அதை கண்டிப்பாக நம்ம வரவேற்கணும். இன்னும் பல பல 5 ஆண்டு காலங்களை இந்த முதல்வருக்கு கொடுக்கறதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் ரெடியாக இருக்காங்கிறத நான் பார்க்குறேன். இந்த முதலீட்டாளர்களை ஈர்த்து கொண்டு வருவதன் மூலம் எப்படி ஆட்சி எப்படி இருக்குங்கிறத ஒவ்வொரு தேர்தல் விட்டு தேர்தலாக தமிழக மக்கள் வந்து திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் இந்த திராவிட அரசாங்கத்தினுடைய ஒரு சான்றிதழாக தான் அதற்குரிய வெற்றிகளை கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. தளபதி அவர்கள் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடந்த 10-11 ஆண்டுகாலமாக அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவராக ஆனதில் இருந்து இன்றைக்கு தொடர்ச்சியாக உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இல்லை சட்டமன்ற தேர்தல்களாக இருக்கட்டும், தொடர்ச்சியான ஒரு மிகப்பெரிய வெற்றியை ஈர்த்து கொண்டு வர்றதுக்கு காரணம் அவர்கள் மக்களுக்கு பால் உள்ள அன்பினாலும் மக்களுக்கு தமிழக மக்களுக்கு கொண்டு போய் செலுத்தக்கூடிய ஒவ்வொரு திட்டங்களும் வந்து இன்னைக்கு கிராஸ் ரூட் லெவலில் போய் சேர்ந்துருக்கிறது தான் நம்ம பார்க்குறோம். அது பெண்களுக்கான திட்டங்களாக இருக்கட்டும், மாணவர்களுக்காக திட்டங்களாக இருக்கட்டும், கல்லூரி மாணவர்களுக்காக இருக்கட்டும், சிறு குழந்தைகளுக்கான உணவு திட்டங்களாக இருக்கட்டும், பல்வேறு அரசு ஊழியர்களுக்கான திட்டங்களாக இருக்கட்டும், எல்லா திட்டங்களுமே வந்து கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாமரனுக்கும் ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் போய் சேர்ந்ததனுடைய பயனும் அதனுடைய நீட்சியும் தான் தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை இந்த மக்கள் கொடுத்து கொண்டே வருகிறதனுடைய ஒரு சான்றிதழாக தான் பார்க்குறோம். இது இன்னும் தொடரும். ஏனால் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் எக்காரணம் கொண்டும் இந்த மக்களுக்கான சேவைகளிலிருந்து பின்வாங்க போவதில்லை அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக பார்க்குறோம். அதனுடைய அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களிலும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மிகப்பெரிய ஒரு தமிழக மக்களுக்குரிய ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக தான் இருக்கும்னு நான் பார்க்குறேன். நான் இரண்டுமே தேவையில்லாத ஆணி தான் என்னைய பொறுத்தளவுக்கு. அப்படி இருக்குங்கும் போது இதில் நான் கருத்து சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஒரு ஆணி வந்து கலண்டு கீழே விழுந்ததுனால இன்னொரு என்ன சொல்கிறது, துருப்பிடிச்ச ஒரு ஆணியை கொண்டு வந்து அதே இடத்துல வைக்கிறதுனால என்ன பயன் இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டுமே அது பயன் இல்லாத ஆணிகள். ஸோ அதை பற்றி என்னுடைய கருத்துக்களை வந்து நான் ரிசர்வ் பண்ணி வைக்கிறேன். நான் எத்தனை முனை போட்டியாக இருந்தாலும் திராவிட மண்ணிலையும் இந்த தமிழ்நாட்டு மண்ணில் தமிழக மக்கள் எப்போவுமே தெளிவாக இருப்பாங்க. ஜாதியை வைத்து அரசியல் பண்ணுறவங்களுக்கும் மதத்தை வைத்து அரசியல் பண்ணுற எந்த ஒரு சித்தாந்தங்களுக்கும் இந்த தமிழக மக்களினுடைய இந்த பண்பட்ட தமிழக மண் என்றைக்குமே வந்து துணை போனதாக சரித்திரமே கிடையாது. அப்படி இருக்குங்கும் போது இங்கே எத்தனை முனை போட்டிகளாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்குமான ஒரு போட்டியாக தான் வந்து தமிழக மக்கள் எடுத்து கொண்டு போயிருக்கிறாங்க. அதுதான் பாரம்பரியமும் கூட. அதை எத்தனையோ ஒரு கூட்டணிகளை வைத்து பிளவுபடுத்தலாம் அப்படிங்கிறது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு தன்மையாக இருந்தாலும் தமிழக மக்கள் அதை இடது கையால் நிராகரித்து கொண்டு வந்து கொண்டே இருந்திருக்கிறார்கள். அதற்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தலும் ஒரு சாட்சியாக இருந்திருக்குது. அதையும் தாண்டி அந்த 2026 ஒரு கூட்டணிகள் எந்த விதமான ஒரு கூட்டணியை விஜய் அவர்களை வைத்து ஒரு கூட்டணியை அமைத்தாலும், இல்லை சீமான் அவர்களை வைத்து பாரதிய ஜனதா கட்சி ஒரு கூட்டணியை அமைத்தாலும், இல்லை இவர்கள் யாருமே இல்லாமல் அதிமுகவிலிருந்து நாங்கள் பிரிந்து வந்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு களவாணித்தனமான ஒரு கூட்டணியை இந்த மக்கள் முன்னாடி நிப்பாட்டினாலும், மக்கள் மன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்குமான ஒரு தேர்தலாகத்தான் எப்போவுமே தமிழக மண் அதை பார்த்திருக்குது. பக்குவப்பட்ட இந்த மண் வந்து அப்படித்தான் அதை கையாண்டிருக்கிறது. அதே மாதிரி தான் அடுத்தடுத்து வர காலகட்டமான தேர்தல்களிலும் இருக்குங்கிறத நான் பார்க்குறேன். அது it is early ஸ்டேஜ்னு நினைக்கிறேன். என்றைக்குமே வந்து ஒரு டெமோக்ராட்டிக் நேஷனில் வந்து இந்த மாதிரி ஜனநாயக பூர்வமான நாடுகளில் யார் வேணாலும் எந்த கட்சியை வேணாலும் ஆரம்பிக்கலாம். அதற்கு பல்வேறு நடிகர்கள் இங்கே தமிழக மண்ணில் வந்து கட்சி ஆரம்பித்து சோபிக்காமல் போயிருக்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து எதிர்க்கட்சி தலைவராகவும் ஆகக்கூடிய சூழ்நிலையும் இருந்திருக்கு. முதல் தேர்தலையே 8 விழுக்காடுகளை வாங்கின அரசியல்வாதிகளையும் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த மக்களுக்கான அரசியலை யார் முன்னெடுக்கிறாங்க, இல்லை பின்னாடி எந்த விதமான ஒரு ஹிடன் அஜெண்டாவில் ஒரு அரசியல் பண்ணுறதுக்கு யார் வர்றாங்கங்கிறத கூர்நோக்கி பார்க்கக்கூடிய ஒரு தன்மை தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட எப்போவுமே இருந்திருக்குது. ஸோ அவர்கள் மத்தியில் விஜய் அவர்களினுடைய பயணம் அது எப்படி இருக்குங்கிறத தமிழக மக்கள் கண்டிப்பாக ஒரே தேர்தலில் அசஸ் பண்ணி அதற்குரிய விடைகளை கொடுப்பாங்க. நிஜமான ஒரு திராவிடம் சித்தாந்தத்தினுடைய மண்ணில் இருந்து வரக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக அவர் இந்த மக்களுக்கான ஒரு அரசியலை முன்னெடுப்பாராய் ஆனால் கண்டிப்பாக நம்ம அதை வரவேற்க தான் செய்யணும். அவங்க எப்போ பிரிஞ்சாங்க இணையிறதுக்குன்னு என்னையை பொறுத்தளவுக்கு ஒரு கேள்வி. ஏன்னா அவர்கள் வந்து கூவத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு டிராமாவினுடைய ஒரு நீட்சியில் யார் அதிகமாக பெட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுல முன்னாடி வந்தவர் தான் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஸோ அதில் பெட்டிங்கில் வந்து கம்மியாக போனவர் திரு OPS அவர்கள். ஸோ இந்த சமயம் இரண்டு பேரும் சேர்த்து முன்னாடி யார் வர்றாங்க அப்படிங்கிறத திருமதி சசிகலா அவர்கள் வந்து முடிவு பண்ண வேண்டிய காலகட்டாயத்தில் இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஏன்னா ADMK வந்து என்றைக்குமே அது வந்து சித்தாந்த ரீதியால் உருவான ஒரு கட்சி கிடையாது. அது வந்து ஒரு ட்ராமா கம்பெனி எப்போவுமே. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ட்ராமா கம்பெனிக்கு என்ன இப்போதைக்கு ஸ்கிரிப்ட் வச்சுருக்காங்கிறது, அது தமிழகத்தில் எழுதப்பட்ட ஸ்கிரிப்டா இல்லை ஒன்றியத்தில் எழுதப்பட்ட திருவாளர் Modi அவர்களுடைய ஸ்கிரிப்டா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். திருப்பி அதை தான் சொல்கிறோம், தமிழக மக்கள் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு அப்புறம் இந்த நாடு சிக்கி சின்னாபின்னமானதை கண்கூடாக பார்த்துருக்குறாங்க. அப்படி இருக்குங்கும் போது யார் யார் கூட சேர்ந்தாலும் சரி, யார் யார் கூட தனித்து இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கான ஒரு பூர்வாங்கமான ஒரு ஓட்டு வங்கி கூடிக்கொண்டே தான் வந்திருக்கிறது. அதுவும் இப்பொழுது அதிமுகவில் இருந்த ஒரு மகளிருக்கான ஒரு ஓட்டு வங்கியை கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் அதில் தெள்ளத் தெளிவாக மிகப்பெரிய ஒரு டென்ட்டை உருவாக்கி இருக்கிறங்கிறது நம்ம கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே பார்க்குறோம். கிட்டத்தட்ட இன்னும் அவர்கள் கூறிய ஒரு 27 28 விழுக்காடு அம்மையார் அவர்களும் எம்ஜிஆர் அவர்களின் பேர் உள்ள ஒரு ஓட்டு வங்கிகளை கூடிய விரைவில் 2026 பாரதிய ஜனதா கட்சி, இதுதான் அவர்களுடைய வழக்கமே, ஒவ்வொரு மாநிலங்கள்லையுமே வந்து இரண்டாவது கட்சியாக இருக்கக்கூடிய கட்சிகளை கபலீகரம் செய்து பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்திருக்கிறது. அதற்கு முதல் விதையை போட்டு கொடுத்தவர் வந்து திருவாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஸோ அவர்கள் உருவாக்கி கொடுத்த அந்த பாரதிய ஜனதா கட்சிக்கான பாதையில் அவர்களுடைய கட்சியே மிகப்பெரிய ஒரு பலவீனமான ஒரு கட்டத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் சரி, உள்ளாட்சி தேர்தலையும் சரி, அது மிக தெளிவாக 2026 அதிமுகங்கிற ஒரு கட்சியே இங்கே இல்லாத லெவலுக்கு போகக்கூடிய ஒரு தன்மை இங்கே காணப்போகிறங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அப்படி இருக்குங்கும் போது யார் யார் கூட சேர்ந்தாலும் தமிழக மக்கள் ஒரு சிறப்பான பதிலடியை கொடுப்பாங்கிறது நம்புவோம் நம்ம. நன்றி, நன்றி.